ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் இறால் Cleaning எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இறால் Cleaning எப்படி பண்ணுறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி இறால் வாங்கிட்டு வந்தேன். அங்கே கடையிலேயே அந்த மேல் தோலை மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து ஆஃப் கேஜிக்கு பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம நரம்பு எடுக்கணும். நரம்பு எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். இதோட மேல் பகுதி வழுவழுப்பாக இருக்கிறதுனால வரல அப்படின்னா நைஃப் வச்சு இந்த மாதிரி கீறி எடுத்துடணும். கீறி எடுத்துட்டு அந்த கருப்பாக தெரியுது பாருங்கள், அதை வந்து மெல்லமாக எடுத்துடணும். எடுக்கும்பொழுது நீட்டாக ஃபுல்லாகவே வந்துடும். ரெண்டு பக்கமும் இருக்கும். மேல் பகுதியிலையும் அந்த மாதிரி நரம்பு இருக்கும், கீழ்ப்பகுதியிலையும் நரம்பு இருக்கும். கோடு மாதிரி கருப்பாக தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து நரம்பு. அந்த நரம்பை நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லா இறாலையும் நம்ம வந்து நரம்பை எடுத்துடணும். நரம்பு வந்து நம்ம கையில் கூட எடுக்கலாம். ஒரு சில நேரம் வந்து வழுவழுப்பாக இருக்கிறதுனால அது வராது. இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்துட்டு நம்ம வந்து கையில் கூட, நகம் பெருசாக இருந்துச்சுன்னா அந்த கையில் கூட நம்ம எடுத்துடலாம். அப்படி கையில் வரல அப்படின்னா நம்ம வந்து நைஃப் வச்சு நம்ம எடுத்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்துடணும். எவ்வளோ நரம்பு வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து முடிச்சிடணும். அப்படியே இருந்தது அப்படின்னா வயிறு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் நம்ம வந்து நல்லா சுத்தமாக எல்லா நரம்பும் எடுத்துகிட்டு நம்ம சமைச்சோன்னா ரொம்பவே நல்லது. ரொம்ப நல்லது இறால். விலை வந்து four hundred rupees per K G வருது. இருந்தாலுமே நம்ம வந்து வாங்கி சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ரெண்டு நாள் கூட நம்ம வந்து இதை கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.